Hi friends, welcome back to our channel K G Homes Kitchen. இந்த வீடியோவில் பப்பாளி காய் யூஸ் பண்ணி அல்வா எப்படி செய்கிறது பார்க்கலாங்க. இந்த அல்வா பார்த்திங்கன்னா நம்ம ஆஃப் அன் ஹவர்லேயே ரெடி பண்ணிடலாம். அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அமேசிங்காக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. வாங்க இந்த அல்வா எப்படி செய்கிறது பார்க்கலாம். இந்த அல்வா செய்யறதுக்காக நான் ரெண்டு பப்பாளி காய் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் நல்லா ரிமூவ் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பால் மாதிரி வரும். அது எல்லாத்தையுமே தண்ணியில் வந்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிடணும். அந்த பாலோடு நம்ம வந்து அப்படியே செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு தொண்டை எரிச்சலை கொடுக்கும். அதனால் தோலை நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த பப்பாளி காயை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம சீவி எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நான் ஒரு நாலு ஸ்பூன் நெய் வந்து எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்ததை பார்த்தீங்கன்னா முந்திரி எடுத்திருக்கேன். ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். அவ்வளோதாங்க இந்த அல்வா செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான பொருட்களே. முதல்ல இந்த பப்பாளிக்கு மேலே இருக்கக்கூடிய தோல் எல்லாத்தையும் சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய சீட்ஸ் எல்லாத்தையுமே டோட்டலாக ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு கிரேட்டர் வச்சு அந்த பப்பாளி காயை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. மிக்சிலெல்லாம் அரைக்க வேண்டாம். இந்த மாதிரி நம்ம துருவிட்டு செய்யும் பொழுது அல்வா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நான் எடுத்து வச்சுருக்கக்கூடிய முந்திரியை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் இதிலேயே உலர் திராட்சை, பாதாம், பிஸ்தா இந்த மாதிரி உங்களுக்கு எதெல்லாம் விருப்பமான நட்ஸோ அதை கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நெய்லேயே பார்த்தீங்கன்னா நான் துருவி வச்சுருக்கக்கூடிய பப்பாளி காயை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இந்த நெய்யில் வந்து அந்த பப்பாளி காய் நல்லா வதக்கணும். அப்போ தான் அதோடைய ராஸ்மெல்லாம் டோட்டலாக போகும். அந்த அளவுக்கு அந்த பப்பாளி காயை நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இந்த பப்பாளி காய் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ஆஃப் குக் ஆகிடணும். அந்த அளவுக்கு அந்த நெய்யில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம தண்ணிலாம் ஊற்றவே கூடாதுங்க. அந்த நெய்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு பத்து நிமிஷம் அப்படியே ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. அது இன்னும் நல்லா குக் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த பப்பாளி காய் வந்து நல்ல ஒரு ஆஃப் குக் அளவுக்கு ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு திருப்பியும் கிளறி விட்டுட்டு அப்படியே ஒரு மூடி போட்டு திருப்பியும் மூடி வச்சுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா இது வெந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து அது வெந்திருக்கணும். இதில் நான் நூறு கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இனிப்பாக கேட்பாங்க. ஸோ அதனால் நான் நூறு கிராம் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணியிருக்கேன்.
இப்போ பாருங்கள், சுகர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு திருப்பியும் அதுலேருந்து தண்ணி வந்து பிரிஞ்சு வருங்க. அதுலேயே கொஞ்சம் இன்னும் நல்லா குக் ஆகிடும். இப்போ இதில் நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கலர் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்மளுடைய விருப்பம் தான், உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா திருப்பியும் கலரி விட்டுடுங்க. இப்போ இதில் நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் அதிகமாக சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட ஆட் பண்ணிக்கலாங்க. அல்வாக்கு எந்த அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக வரும். அடுத்ததாக நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன் முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் எடுத்து வச்சுருந்தீங்களா இல்லைங்களா, அதை வந்து நல்லா தட்டிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அந்த அல்வாலேருந்து நம்ம ஊற்றின நெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. அந்த அல்வா டோட்டலாக பேனில் ஒட்டவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், இப்போ அந்த பேனில் டோட்டலாக ஒட்டவே இல்லை. நம்ம கிளற கிளற டோட்டலாக ஒன்று சேர்ந்து வருது பாருங்கள். இதுதான் அல்வாவுடைய பதம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. பாருங்கள், அல்வா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஸ்பூனில் எடுக்கும் பொழுது ஒட்டாமல் வரணும். அதுதான் அல்வாவுடைய பதம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.